Oviya TV நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து சொக்லேட் கேக் செய்ய போகிறோம். வாங்கோ, முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவை என்று பார்த்து கொள்ளலாம். 350 கிராம் கோதுமை மா, 100 gram chocolate powder, 50 gram Nesquik, 500 gram butter, 9 முட்டை எடுத்திருக்கிறேன். பெரிய முட்டைன்றதால 9, அல்லது நீங்கள் வந்து சின்ன முட்டையாக இருந்தால் 10 போடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளணும். அதே போல் 500 கிராம் சீனி, ஒரு வெனிலா சுகர் எடுத்திருக்கிறேன், ஒரு பேக்கிங் பவுடர் பேக்கெட் எடுத்திருக்கிறேன். முதல்ல வந்து நான் முட்டையைத்தான் கலந்தெடுக்க போகிறேன். முட்டையை ஒவ்வொன்றாக உடைத்து இந்த பாத்திரத்தில் போட்டுக்கொள்வோம். 9 முட்டை வந்து நான் இந்த பாத்திரத்தில் போட்டுட்டேன். இனி ஒரு கொஞ்சமாக உப்பு வந்து இனிப்பு சுவைக்காக போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து நான் இந்த வெனில் சுகரும் வந்து இந்த முட்டையோட சேர்த்து நான் கலந்தெடுக்க போகிறேன். இது நான் செய்கிற முறை வந்து முதல் முட்டையை கலந்து எடுத்துட்டு தான் நான் வந்து பட்டரும் சீனியும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இனி கலந்து கொள்ளுவோம். 10 நிமிடமாக முட்டை வந்து கலந்த நான் இனி வந்து சீனி 500 கிராம் சீனி சேர்த்துக்கொள்ள போகிறேன். சீனி போட்டு கலந்துட்டேன் முட்டையோட. இனி வந்து பட்டர் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இனி வந்து பட்டரையும் சேர்த்து கலந்து கொள்ளுவோம். பட்டர் போட்டு கலந்துட்டேன். இனி வந்து சாக்லேட் பவுடர், நெஸ்குவிக், மா, பேக்கிங் பவுடர் எல்லாம் சேர்த்து போட போகிறேன். இப்போ பேக்கிங் பவுடரை உடைச்சி ஒரு பேக்கெட்டை இந்த மாவுக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். அதோட நெஸ்குவிக், சாக்லேட் பவுடர் மாவோட சேர்த்து baking powder, chocolate powder, Nesquik எல்லாத்தையும் கலந்து கொள்ளுவோம். முதல்ல கட்டி இல்லாத மா, அதால் நான் அரிதட்டால் அரிக்க இல்லை. இப்போ எல்லா பொருட்களையும் கலந்துட்டேன். இனி அதுக்குள்ளே கலக்க போகிறேன்.
லேசாக கலந்து கொள்கிறேன். அதோட வந்து நான் வெனில் எசன்ஸும் விடுறேன். முதல் வந்து வெனில் சுகர் வந்து முட்டை கலக்கேக்க போட்டேன் நான். இனி வந்து வெனில் எசன்ஸ் விட போகிறேன். வெனில் எசன்ஸ் விட்டு கொள்கிறேன். இனி வந்து மா போட்ட அப்புறம் ஒருக்கா கலந்து கொள்ளுவோம் லேசாக. Chocolatecake மா வந்து கலந்து எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இனி வந்து பேக் பண்ண போகிறேன். கேக் பேக் பண்ணுறதுக்கு வந்து தட்டில் மாற்றி கொள்கிறேன். ப்ரீ ஹீட்டில் வந்து 10 நிமிஷம் ஏற்கனவே ஓவன் போட்டிருக்குது. கேக் மாவை வந்து கேக் தட்டுக்குள்ளே போட்டுட்டு சமப்படுத்தி கொள்கிறேன். இப்போ நீ ஓவனுக்கு வைப்போம். ஓவனுக்கு வந்து கேக் பேக் பண்ண வச்சுட்டேன். 30லேருந்து ஒரு 35 நிமிஷம் 180 டிகிரியில் வந்து வச்சிருக்கிறேன். இனி வந்து Chocolatecake தயாராகின பிறகு எடுக்க காட்டுறேன். 35 நிமிடம் ஆயிட்டுது. கேக் வச்சு பாப்போம் எப்படி இருக்கண்டு. நல்லா வெந்திருக்குது, எடுப்போம். Chocolatecake தயாராகிட்டுது. இதுக்கு மேலே நான் சொக்லேட் வந்து கரைச்சி ஊற்ற போகிறேன். Chocolatecake தயாராகிட்டுது. நான் இனி வந்து சொக்லேட் காய்ச்சி மேலே ஊற்றி போட்டு ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டு சாப்பிட போகிறோம். முதல்ல அடுப்பை போட்டு கொள்ளுவோம். சொக்லேட் வந்து காய்ச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து சொக்லேட் காய்ச்சிட்டேன். இந்த சொக்லேட் கேக்குக்கு மேலே ஊற்றி கொள்ளுவோம். சொக்லேட்டை வடிவாக ஊற்றி சமப்படுத்தணும். இதே போல் சமப்படுத்துங்கோ. நீங்கள் இதை வந்து சொக்லேட் கேக்கை தனியாகவும் சாப்பிடலாம். விருப்பமான ஆட்கள் வந்து சொக்லேட் சோஸ் ஊற்றி சாப்பிடலாம். இப்போ வந்து நாங்கள் சமப்படுத்திட்டோம். மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸும் போட போகிறோம். ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டுக்கொள்கிறேன்.
Chocolatecake எப்படி இருக்கான்னு பாருங்க. சொக்லேட் சோஸ் போட்டு மேலே ஸ்ப்ரிங்கல்ஸும் தூவி இருக்கிறோம். எப்படி இருக்கான்னு பாருங்க. இந்த முறையில் நீங்களும் உங்களோட வீட்டில் நிச்சயமாக செய்து பாருங்க. சின்ன பிள்ளைகளும் சரியாக விரும்பி சாப்பிடுவீனா, அதே போல் பெரியாக்களும் விரும்பி சாப்பிடுவீனா. Oviya TVக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமர்த்த மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.
சமையல் மற்றும் சுற்றுலா காணொளிகளை காண எமது Oviya TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சமையல் சுற்றுலாவின் தோழி Oviya TV.